அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹுனைனுடைய போர்க்களம் முடிந்து மக்கமா நகரிற்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளே நுழைவதற்கு முன்னால் ஊருக்கு வெளியே ஒரு இடத்திலே தொழுகைக்கான நேரம் வந்து விடுகிறது. உடனே அனைத்து சஹாபாக்களையும் தொழுகைக்கு தயாராகுங்கள் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாங்கு சொல்ல சொல்லிவிட்டார்கள். இந்த நேரத்திலே மக்காவிலே வாழக்கூடிய சில வாலிபர்கள் அந்த இடத்திற்கு விளையாடலாம் என்று வந்திருந்தார்கள். பொதுவாக ஒரு மூணு நான்கு இளைஞர்கள் சேர்ந்தாலே சில குறும்புத்தனமான செயல்களை எல்லாம் செய்வோம் அல்லவா? வந்த அனைவரும் இளைஞர்களாக இருந்தார்கள். அதிலே ஒரு இளைஞர் அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களே இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நாங்கள் இளைஞர்களாக இருந்தோம், அந்த இடத்தில் விளையாடலாம் என்று வந்திருந்தோம். அப்பொழுது ஒரு கூட்டத்திலே இருந்து ஒரு பிலால் ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி, பெயரை சொல்லாமல் ஒருவர் பாங்கை சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு பாங்கை கேட்டாலே பிடிக்காது. அந்த நேரத்திலே பாங்கு சொல்ல சொல்ல நாங்கள் எல்லாம் சப்தமாக பாங்கு சொல்லி பதில் பாங்கு சொல்லி கிண்டல் செய்திருந்தோம், செய்து கொண்டிருந்தோம், கேலி செய்து கொண்டிருந்தோம். அதிலே நான் மிகவும் சப்தமாக சொன்னேன். பாங்கை அந்த சஹாபி சொல்லி முடித்ததும் அங்கு ஒரு மிகப்பெரிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அவர் அவர்கள் தான் எங்களுக்கு முஹம்மது நபி என்று தெரியாது. அந்த நேரத்தில் அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிமும் இல்லை. நாங்கள் அருகிலே சென்றோம். அப்பொழுது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் அனைவரிடத்திலேயும் கேட்டார்கள், உங்களில் யார் இந்த பாங்கை கிண்டல் செய்தது என்று கேட்டார்கள். என்னுடைய தோழர்கள் அனைவரும் என்னை போட்டு கொடுத்து விட்டார்கள், என்னை கை காட்டி விட்டார்கள், இவர்தான் பாங்கை சப்தமாக சொல்லியது என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது எப்படி கேட்டார்கள் என்றால், உங்களில் அழகிய குரலிலே பாங்கை கிண்டல் செய்தது யார் என்பதாக தான் கேட்டார்கள். அந்த எல்லா என்னுடைய தோழர்கள் அனைவரும் அனுப்பப்பட்டார்கள். நான் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகிலே வர வைக்கப்பட்டேன். பெருமானாருக்கு அருகிலே வந்ததும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கும் ஃபஅத்தின், எழுந்து பாங்கு சொல்லுங்கள் என்றார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நபியே நாயகமே, பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்ல சொல்ல நான் திரும்ப பாங்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு பாங்கு எப்படி சொல்ல வேண்டும் என்று, என்று எனக்கு தெரியாது என்று சொன்னேன். உடனடியாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான கரத்தை என்னுடைய அந்த தலையிலே இருந்து, தலைமுடியிலே இருந்து, முகத்திலிருந்து, நெஞ்சு நெஞ்சிலிருந்து தொப்புள் வரையிலும் என்னுடைய கைகளில் எல்லாம் அவர்களின் முபாரக்கான கரத்தை வைத்து தேய்த்தார்கள். அவர்களுடைய முபாரக்க முபாரக்கான கரம் என்னுடைய நெஞ்சில் பட்டதுமே பாங்கு எனக்கு வந்துவிட்டது, மனனமாக ஆகிவிட்டது. நான் உடனடியாக பாங்கு சொல்ல ஆரம்பித்தேன். பாங்கு சொல்லி முடித்ததும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அருகிலே அழைத்து ஒரு ஒரு மூட்டையை, ஒரு பையை கொடுத்தார்கள். அந்த பையை திறந்து பார்த்தால் முழுக்க முழுக்க வெள்ளி காசுகள் இருந்தது. வெள்ளி காசுகள் நிரம்பிய ஒரு பையை கொடுத்துவிட்டு பாரக் அல்லாஹு லக வ பாரக ஃபீக வ பாரக அலைக என்பதாக எனக்கு பரக்கத்துக்காக வேண்டி துவாவும் செய்தார்கள். அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார்கள், சுபஹானல்லாஹ், இனிமேல் இனிமேல் நீங்கள் தான் கஅபத்துல்லாவினுடைய முஅத்தின், கஅபத்துல்லாவிலே அந்த ஹரம் ஷரீஃபிலே இனிமேல் நீங்கள் தான் பாங்கு சொல்ல வேண்டும் என்று எனக்கு என்னை சொல்லிவிட்டார்கள், கட்டளையிட்டு விட்டார்கள். நான் அதற்கு முன்னால் காஃபிராக இருந்தேன். அதற்கு முன்னால் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கக்கூடிய எதிரியாக இருந்தேன். சொல்லுகிறார்கள், ஃபதஹப குல்லு ஷைஇன் கான லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கராஹியத்தின் வஆத தாலிக குல்லுஹு மஹப்பத்தன் லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுருக்கமாக சொல்ல போனால் நான் பெருமானாரை எதிர்க்கக்கூடிய எதிரியாக தான் அதற்கு முன்னால் வரையிலும் இருந்தேன். பெருமானாரை என்னை கிண்டல் செய்ததற்காக, அதாவது நான் பாங்கை கிண்டல் செய்ததற்காக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அருகில் அழைத்து திட்டவில்லை, அதட்டவில்லை, மிரட்டவில்லை, அடிக்கவில்லை, எதுவும் செய்யாமல் என் மனதை புண்படுத்தாமல் அவர்கள் வெள்ளி காசுகளை கொடுக்கிறார்கள், பரக்கத்துக்காக துவா செய்கிறார்கள், பாங்கை கற்றுத் தருகிறார்கள், ஹரம் ஷரீஃபினுடைய முஅத்தினாகவே ஆக்கிவிட்டார்கள். இப்படி அவர்களினுடைய செயல்களை எல்லாம் பார்த்த நான், நாயகத்தின் நற்குணங்களை எல்லாம் கண்ட நான் எப்படி ஆகிவிட்டேன்? எதிரியாக இருந்த நான் அதற்கு பின்னால் பெருமானாரை காதலிக்கக்கூடிய காதலராக மாறிவிட்டேன் என்பதாக அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.